இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அடிக்காம அடிக்காம அறிவு திறக்காம நீங்க எங்க வந்து நடிக்கிட்டு இருக்கீங்கம்மா?
கண்ணாடி கண்ணாடி உடைச்சு இதுதான் அ- அந்த போலீஸ கூட்டு வந்து காட்டுங்க. கன்னத்துல அடிச்சிருக்காங்கன்னா கன்னத்துல அடிச்சிருக்காங்க.
மானத்தமிழர் கூட்டம் இது. பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நாதக அபிநயா ஸ்டேஷன் எதிரே நடந்த கல்வீச்சு. அதிமுகவால் தாக்கப்பட்டனரா தம்பிகள்? அடிதடியான Dharmapuri அரசியல்.
யாருகிட்ட வந்து பேசுறீங்க? அஞ்சுக்கோ பத்துக்கோ வேட்டிக்கு சேலைக்கோ கூட்ட கூட்டம் கிடையாது இது. இது ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு ரூபானா எங்களுக்கு.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் முடிவடையும் நிலையில் அனைத்து கட்சியினரும் தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இறுதிக்கட்ட பரப்புரையில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த முறையும் தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுக்க சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் Dharmapuri நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மருத்துவர் அபிநயா தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி இறுதிக்கட்ட பரப்புரைக்கு சென்ற நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா தொகுதிக்கு உட்பட்ட பாலக்கோடு பேரூராட்சியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் மருத்துவர் அசோகனை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இரண்டு கட்சியினரும் பாலக்கோடு பேரூராட்சி பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட பாலக்கோடு காவல் நிலையம் அருகில் அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் எதிரெதிரே சந்தித்துக் கொண்டனர். அப்போது இருதரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் இருதரப்பிற்கும் வாக்குவாதம் முற்ற அதிமுக கட்சியினர் நாம் தமிழர் கட்சியினர் மாறி மாறி காரசாரமாக மைக்கில் விவாதம் செய்து கொண்டனர். இதனை நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர் வீடியோ எடுக்க அதனை தட்டிவிட்ட அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஏன் வீடியோ எடுக்கிற, ஏன் வீடியோ எடுக்கிற என கூறி வாக்குவாதம் செய்துள்ளனர். அத்துடன் அதிமுகவினர் உரிய அனுமதியுடன் தான் பிரச்சாரம் செய்கிறோம் என கூறி நீங்கள் அனுமதி வாங்கிக் கொண்டு பிரச்சாரம் செய்ய வாருங்கள் என நாம் தமிழர் ஆதரவாளர்களுடன் கடுமையான வாக்குவாதம் செய்துள்ளனர். இதனால் இரண்டு தரப்பிற்கும் கைகலப்பு ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. காவல் நிலையம் அருகில் இந்த சம்பவம் நடந்ததால் போலீசார் இரண்டு தரப்பையும் சமாதானம் செய்தனர். அப்போது நாம் தமிழர் கட்சி வாகனத்தின் மீது கல்வீச்சு நடந்ததாக கூறப்படுகிறது. இதில் பிரச்சார வாகனத்தின் முன்பக்க கண்ணாடி உடைந்து நொறுங்கியது.
இதை பார்த்து பதறிய நாம் தமிழர் கட்சியினர் போலீஸ் அதிகாரியிடம் அதிமுகவினரின் செயலை முறையிட்டு நியாயம் கேட்டனர். இதனிடையே பிரச்சார வாகனத்தில் இருந்து பேசிய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா, காசு கொடுக்காம ஓட்டு வாங்கணும், அதிமுக ஐநூறு ஆயிரத்துக்கு கூடின கூட்டம், மான தமிழர்கள் கூடிய கூட்டம் எங்க நாம் தமிழர் கட்சி கூட்டம் என மைக்கில் பேசிக்கொண்டே இருந்தார். ஒருபுறம் நிலைமை கட்டுப்பாட்டை மீறி செல்வதை கவனித்த போலீசார் இருதரப்பையும் அங்கிருந்து புறப்பட்டு செல்ல அறிவுறுத்தினர். அப்போது நாம் தமிழர் கட்சியினர் தங்கள் தரப்பில் மூன்று பேர் தாக்கப்பட்டதாக போலீசாரிடம் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். வேட்பாளர் அபிநயா, நாங்கள் முறையாகத்தான் அனுமதி பெற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த தகராறால் எங்கள் வாகனத்தின் முன்பக்க கண்ணாடி உடைந்துள்ளது. தங்களுக்கு நியாயம் வேண்டும் என போலீசாரிடம் கோரிக்கை வைத்தார். தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர் ஒரு வழியாக இருதரப்பையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். Dharmapuri யில் நாம் தமிழர் கட்சி மற்றும் அதிமுகவினர் இடையே தகராறு ஏற்பட்ட நிலையில் நாம் தமிழர் கட்சி பிரச்சார வாகனம் மீது கல் வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.